போனபார்ட்டை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இனிமே அவர் தப்பிக்கக்கூடாது, அவர் எந்த விதமான கலவரத்தையும் உண்டாக்கிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் அவரை மவுண்ட் ஹெலனா ஐலாண்டில் வந்து அவரை வந்து ஒரு சிறை பிடிச்சி வச்சுருக்காங்க. இந்த சமயத்தில் அவர்கிட்ட நிறைய பேர் பேசவும் கூடாது, அவர்கிட்ட அதிகமாக யாரும் வந்து எந்த ஒரு உரையாடலும் வச்சக்கூடாது அப்படின்னு கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் Napoleon வந்து எந்த ஒரு சூழ்நிலைக்கு இருக்கிறார் அப்படின்னா, தள்ளப்பட்டிருக்காருன்னா, பூனையை பார்த்தா கூட பயந்துருக்காரு. ஸோ Napoleon போனபார்ட்னா எவ்வளோ பெரிய ஆள், ஆனால் அவ்வளோ பெரிய மாவீரன் ஒரு காலகட்டத்தில் பூனையை பார்த்து பயப்படுற அளவுக்கு ஆயிட்டாராம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய நண்பர் ஒருத்தர் அவர் தனிமையில் இருக்காரு, அட்லீஸ்ட் அவர் செஸ்ஸாவது விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு செஸ் பாக்ஸாவது கிஃப்ட் பண்ணுறேன், அதை அவர் விளையாடிட்டு அது மூலமாவது அவர் வாழ்க்கையை பிற்காலத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கழிச்சிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி எப்படியோ பர்மிஷன் வாங்கி ஒரு செஸ்ஸை வந்து கிஃப்ட் பாக்ஸை கொடுக்குறாரு. அந்த கிஃப்ட்டு. அப்போ இந்த செஸ் பாக்ஸை ஓப்பன் பண்ணாமே அப்படியே வச்சுருந்தாரு நம்ம Napoleon. அது என்ன ஆச்சுன்னா, அவர் இறந்த பிறகு அந்த செஸ் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது தான் தெரிய வந்திருக்கு, அதில் ஒரு ப்ளூ பிரிண்ட் இருந்திருக்கு. அந்த ப்ளூ பிரிண்ட் என்னன்னா, இந்த ஐலாண்ட்லேருந்து தப்பிக்கிறதுக்கு தேவையான ஒரு ப்ளூ பிரிண்டாக இருந்திருக்கு. ஒருவேளை Napoleon அந்த சமயத்தில் அதை திறந்து பார்த்துருந்தாருன்னா, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு நேரத்தில் மனநிலை அப்படியே ஸ்தம்பித்து போயிடும். அந்த சமயத்தில் நம்ம வாய்ப்பு எங்கே இருக்குன்னு தேடாமல் இருந்தோன்னா கண்டிப்பாக இருள் சூழ்ந்த வாழ்க்கையவே அமைஞ்சிரும். இந்த பேண்டமிக் எண்டமிக்கு எதுவாக இருக்கட்டும், இந்த சமயத்தில் நம்ம அந்த மாதிரி இருந்துடாம நமக்குள்ள ஒரு வாய்ப்பை தேடுவோம். அந்த வாய்ப்பை தேடும் பொழுது நமக்கு என்ன தேவையான ஸ்கில்லை நம்ம ப்ரொஃபஷனுக்கு அதை நம்ம எந்த அளவுக்கு செதுக்கிக்கணும் அப்படின்றத நம்ம கூர்மையாக அந்த ஒரு நோக்கத்தோடு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நமக்கு பிரச்சனைகள் அப்படின்றது மட்டுமே தான் நம்ம லைஃப் ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்காம, ப்ராப்ளம்ஸ்னால் ஒரு சொல்யூஷன் இருக்கும், ஒரு லாக்னா ஒரு கீ இருக்கும். ஸோ எப்பயுமே வந்து நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு வாய்ப்பு எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் அந்த வாய்ப்பை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறோம் அதுதான் ரொம்ப முக்கியமானது. Yes, my dear friends, during this endemic period, it's quite essential that how far you look for your chances and ignite those chances as a challenge and bring change in your life. That is the need of the hour. Yes, my dear friends, thank you for watching this video. Stay with us connected by subscribing Arise Roby Masterminds and don't forget to click on the bell icon. Thank you. Bye-bye.